பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதிமூன்று கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த வீடியோவிலே பொது தேர்வுகளில் அடிக்கடி கேட்கப்படுகின்ற மிக முக்கியமான கேள்வியான ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை எவ்வாறு வேறுபடுத்துவாய், அதாவது distinguish between primary, secondary and tertiary amines பற்றி பார்ப்போம். ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை வேறுபடுத்துதல். முதலாவது கார்பைல் அமீன் சோதனை, அதாவது கார்பைல் அமீன் டெஸ்ட் மூலமாக மூன்று வகையான அமீன்களை வேறுபடுத்தலாம்.
கார்பைல் அமீன் சோதனையை எழுது. இச்சோதனையானது ஓரிணைய அமீனை கண்டறியக்கூடிய மிக முக்கியமான சோதனை. C two H five N H two என்ற வாய்பாடுடைய எத்தில் அமீன் ஒரு ஓரிணைய அமீன். இது C H C L three என்ற வாய்பாடுடைய குளோரோஃபார்முடன் ஆல்கஹால் கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு உடன் வினை புரிகிறது. அவ்வாறு வினை புரியும் பொழுது வினை சூழலில் என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். C two H five N H two ethyl amine chloroform மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது வினை சூழலில் முதலில் அதிக நேர்மின் தன்மையுடைய பொட்டாசியமும் அதிக எதிர்மின் தன்மையுடைய குளோரினும் இணைந்து மூன்று மூலக்கூறு பொட்டாசியம் குளோரைடாக நீக்கப்படுகிறது. அடுத்து எத்தில் அமீனில் உள்ள ஹைட்ரஜன்கள் இரண்டு, குளோரோஃபார்மில் உள்ள ஹைட்ரஜன் ஒன்று மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடில் உள்ள மூன்று ஹைட்ரஜன் மூன்று ஆக்சிஜனுடன் வினை புரிந்து மூன்று நீர் மூலக்கூறாக நீக்கப்படும். முதன்மை விளைபொருளாக இந்த வினையின் மூலம் கிடைப்பது C two H five bond N C என்ற எத்தில் ஐசோசயனைட். இச்சேர்மமானது மிகவும் அருவருக்கத்தக்க மணத்தை உடையது. இந்த மணத்தின் மூலமாகத்தான் ஓரிணைய அமீன்களானது கண்டறியப்படுகிறது. இந்த வினையில் பயன்படுத்தப்பட்ட மொத்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுகளின் எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று. ஆக இந்த வினையே கார்பைல் அமீன் வினை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சோதனையின் மூலமாகத்தான் ஓரிணைய அமீன்களானது கண்டறியப்படுகிறது. அதே நேரத்தில் ஈரிணைய மற்றும் மூவிணைய அமீன்கள் இந்த சோதனைக்கு உட்படுவதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
பாயிண்ட் நம்பர் ஒன், குளோரோஃபார்ம் மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் ஓரிணைய அமீன் வினை புரிந்து கார்பைல் அமீன் உண்டாகிறது. அதே நேரத்தில் ஈரணைய அமீன் குளோரோஃபார்ம் மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிவது இல்லை. அதுபோல மூவிணைய அமீன் குளோரோஃபார்ம் மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிவது இல்லை.
இரண்டாவது, கடுகு எண்ணெய் வினை மஸ்டர்ட் ஆயில் ரியாக்ஷன் மூலமாகவும் மூன்று வகையான அமீன்களை வேறுபடுத்த முடியும். பார்ப்போம்.
கடுகு எண்ணெய் வினை மஸ்டர்ட் ஆயில் ரியாக்ஷன். இவ்வினையும் ஓரிணைய அமீன்களை கண்டறிய பயன்படுகிறது. ஈரிணைய அமீன் மற்றும் மூவிணைய அமீன்களானது கடுகு எண்ணெய் வினைக்கு உட்படுவதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இவ்வினை ஆஃப்மென்னின் கடுகு எண்ணெய் வினை எனவும் அழைக்கப்படுகிறது. அலிபாட்டிக் அமீனுக்கான கடுகு எண்ணெய் வினை இங்கு பார்ப்பது C H three N H two என்ற மெத்தில் அமீன். இது கார்பன் டை சல்பைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து நைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையே புதிய பிணைப்பு உருவாகிறது. இந்த நிலையில் கார்பனுக்கும் சல்பருக்கும் இடையே காணப்படுகின்ற பை பிணைப்பு முறிந்து எலக்ட்ரான்கள் சல்பரின் மீது நகர்வதன் காரணமாக இங்கு காணப்படுகின்ற H plus ஆனது சல்பருடன் சேருகிறது. இதனால் கிடைக்கின்ற முதன்மை விளைபொருளை தவறில்லாமல் எழுதுவோம். C H three bond N H புதிய சகப்பிணைப்பு C double bond S single bond S H. இந்த சேர்மமானது N methyl டைதயோ கார்பமிக் அமிலம் என அழைக்கப்படுகிறது. இவ்வாறு உருவான N methyl டைதயோ கார்பமிக் அமிலமானது மெர்க்குரிக் குளோரைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து நைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையே நகருகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் சல்பருக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து இரண்டு மூலக்கூறு ஹைட்ரஜன் குளோரைடையும் ஒரு மூலக்கூறு மெர்க்குரிக் சல்பைடையும் தருகிறது. இங்கு உருவான மெர்க்குரிக் சல்பைடானது கருமை நிற வீழ்படிவாக கிடைக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏனெனில் நீட் தேர்வில் இதை சார்ந்த ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. முதன்மை விளைபொருளாக இங்கு கிடைப்பது C H three bond N double bond C double bond S என்ற மெத்தில் ஐசோ தயோசயனேட் கிடைக்கிறது. இந்த சேர்மமானது கடுகு எண்ணெயின் மணத்தை கொண்டது. எனவே தான் இத்தகைய வினைகளானது கடுகு எண்ணெய் வினை என்று அழைக்கப்படுகிறது.
Point number two, carbon disulphide மற்றும் மெர்க்குரிக் குளோரைடுடன் ஓரிணைய அமீன் வினை புரிந்து கடுகு எண்ணெய் மணத்தை உடைய அல்கைல் ஐசோ தயோசயனேட் உண்டாகிறது. ஈரிணைய அமீன் கார்பன் டைசல்பைட் மற்றும் மெர்க்குரிக் குளோரைடுடன் வினை புரிவதில்லை. மூவிணைய அமீன் கார்பன் டைசல்பைட் மற்றும் மெர்க்குரிக் குளோரைடுடன் வினை புரிவதில்லை.
மூன்றாவது வேறுபடுத்துதல். நைட்ரஸ் அமிலத்துடன் மூன்று வகையான அமீன்களை வினைப்படுத்துவதன் மூலமாக இவைகளை வேறுபடுத்தி அறியலாம்.
அலிபாட்டிக் ஓரிணைய அமீன் எவ்வாறு நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிகிறது? நைட்ரஸ் அமிலம் நிலைப்பு தன்மையற்ற ஒரு அமீன். எப்போதெல்லாம் நைட்ரஸ் அமிலம் தேவைப்படுகிறதோ அப்போது சோடியம் நைட்ரைட் என்ற உப்பையும் அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது நைட்ரஸ் அமிலமும் பிளஸ் N A C L உம் கிடைக்கும். இவ்வாறு பெறப்பட்ட நைட்ரஸ் அமிலமானது வினைக்கு பயன்படுத்தப்படுகிறது. கேள்விக்கு செல்வோம். அலிபாட்டிக் ஓரிணைய அமீன். இங்கு பார்ப்பது C two H five bond N H two என்ற அலிபாட்டிக் அமீன், அதாவது ஈத்தைல் அமீன். இது சோடியம் நைட்ரைட் மற்றும் அடர் H C L உடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது நைட்ரஸ் அமிலம் உருவாகிறது. இந்த நைட்ரஸ் அமிலத்தை இவ்வாறு எழுதிக் கொள்வோம். H O bond N double bond O, அதாவது H N O two. வினையின் போது எத்தில் அமீனில் உள்ள நைட்ரஜனுடன் காணப்படுகின்ற இரண்டு ஹைட்ரஜன்கள் நைட்ரஸ் அமிலத்தில் உள்ள ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து நீரை வெளியேற்றுகிறது. நீரின் முன்னிலையில் உடனடியாக சிதைவுற்று H C L ஐ வெளியேற்றி நைட்ரஜன் வாயுவாக சிதைந்து ஈத்தைல் ஆல்கஹாலை தருகிறது, அதாவது எத்தனாலை தருகிறது. ஈரிணைய அமீன் எவ்வாறு நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிகிறது அல்லது லிபர்மேன் நைட்ரோசோ சோதனை பற்றி குறிப்பு வரைக. இங்கு பார்ப்பது ஈரிணைய அமீன், அதாவது C six H five bond N bond C H three bond H. இந்த சேர்மத்தினுடைய பெயரை பார்ப்போம். N உடன் மீத்தைல் தொகுதி காணப்படுகிறது, எனவே N methyl aniline. இச்சேர்மம் நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிகிறது. நைட்ரஸ் அமிலத்தினுடைய வாய்பாடு H N O two. இதை இவ்வாறு எழுதிக் கொள்வோம். H O N double bond O. இருநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில் நைட்ரஜனுடன் காணப்படுகின்ற இந்த ஹைட்ரஜனானது நைட்ரஸ் அமிலத்தில் உள்ள O H உடன் இணைந்து நீராக நீக்கப்படுகிறது. எனவே ஹைட்ரஜனுக்கு பதிலாக N double bond O தொகுதியானது பதிலீடு அடைகிறது. ஆக உருவாகின்ற சேர்மமானது N nitroso N methyl aniline. இந்த விளைபொருளானது மஞ்சள் நிற எண்ணெய் போன்ற திரவமாகும். இந்த சோதனை தான் லிபர்மேன் நைட்ரோசோ சோதனை என்று அழைக்கப்படுகிறது. மூவிணைய அமீன். கேள்வி எண் நான்கு. அலிபாட்டிக் மூவிணைய அமீன் எவ்வாறு நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிகிறது? இங்கு பார்ப்பது அலிபாட்டிக் மூவிணைய அமீன், அதாவது ட்ரை மீதைல் அனிலின். இந்த நைட்ரஜன் மீது பிணைப்பில் ஈடுபடாத தனித்த எலக்ட்ரான் இரட்டை காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். இது நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிகிறது. நிலைப்புத்தன்மையற்ற அமிலமான நைட்ரஸ் அதை பெற சோடியம் நைட்ரைட்டும் அடர் H C L உம் சேர்க்கப்படுகிறது. இது நைட்ரஸ் அமிலத்தை தருகிறது. எனவே நைட்ரஸ் அமிலமானது ட்ரை மெத்தில் அமீனுடன் வினை புரிகிறது. அவ்வாறு வினை புரியும் பொழுது நைட்ரஸ் அமிலமானது H plus ஆகவும் N O two minus ஆகவும் சிதைகிறது. ஆக ட்ரை மெத்தில் அமீனில் உள்ள தனித்த இணை பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்களில் ஒன்று H பிளஸுக்கு வழங்கப்படுவதன் மூலமாக ட்ரை மிதைல் அமோனியம் என்ற நேர் அயனி கிடைக்கும். இந்த நேர் அயனியானது N O two மைனஸை ஏற்று உப்பாக மாறுகிறது. இந்த உப்பினுடைய பெயர் try methyl ammonium nitrite.
Point number three, ஓரிணைய அமீன் நைட்ரஸ் அமிலத்துடன் அதாவது H N O two உடன் வினை புரிந்து ஆல்கஹாலை தருகிறது. ஈரிணைய அமீன் நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிந்து மஞ்சள் நிற என் நைட்ரசோ அமீனை தருகிறது. மூவிணைய அமீன் நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிந்து உப்பை தருகிறது. நான்காவது, அசிட்டைல் குளோரைடுடன் வினைப்படுத்தி மூன்று வகையான அமீன்களை வேறுபடுத்தி அறியலாம். ஓரிணைய அமீன் R N H two, ஈரிணைய அமீன் R two N H, மூவிணைய அமீன் R three N. இந்த மூன்று அமீன்களில் ஓரிணைய மற்றும் ஈரிணைய அமீன்களில் அமிலத்தன்மை வாய்ந்த ஹைட்ரஜன்கள் உள்ளன. மூவிணைய அமீனில் அமிலத்தன்மை வாய்ந்த ஹைட்ரஜன் இல்லை. இதை நினைவில் கொண்டு வினைகளை பார்ப்போம். Acetyl chloride C H three C double bond O bond C L. இது R N H two என்ற வாய்பாடுடைய ஓரிணைய அமீனுடன் வினை புரிந்து அசிட்டைல் குளோரைடில் உள்ள C L உம் ஓரிணைய அமீனில் உள்ள ஒரு ஹைட்ரஜனும் ஹைட்ரஜன் குளோரைடாக நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக C H three bond C double bond O bond N H bond N H R என்ற வாய்பாடுடைய என் அல்கைல் அசிட்டமைடு கிடைக்கிறது. அதே நேரத்தில் ஈரிணைய அமீன் அசிட்டைல் குளோரைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் அசிட்டைல் குளோரைடில் உள்ள குளோரினும் R two N H என்ற வாய்பாடு கொண்ட ஈரிணைய அமீனில் உள்ள ஹைட்ரஜனும் வினை புரிந்து ஹைட்ரஜன் குளோரைடாக நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக கிடைக்கின்ற விளைபொருளானது C H three bond C double bond O bond N R two, அதாவது N comma N di alkyl acetamide கிடைக்கிறது. அதே நேரத்தில் மூவிணைய அமீன் அசிட்டைல் குளோரைடுடன் வினை புரிவதில்லை. காரணம், அமிலத்தன்மை வாய்ந்த ஹைட்ரஜன் மூவிணைய அமீனில் இல்லை. பாயிண்ட் நம்பர் ஃபோர், அசிட்டைல் குளோரைடுடன் ஓரிணைய அமீன் வினை புரிந்து என் அல்கைல் அசிட்டமைடு உண்டாகிறது. அதே நேரத்தில் ஈரிணைய அமீன் என் அசிட்டைல் குளோரைடுடன் வினை புரிந்து N comma N di alkyl acetamide தருகிறது. மூவிணைய அமீன் அசிட்டைல் குளோரைடுடன் வினை புரிவது இல்லை.
இறுதியாக ஐந்து, அல்கைல் ஹாலைடுடன் வினைப்படுத்துவதன் மூலமாக மூன்று வகையான அமீன்களை வேறுபடுத்தி அறியலாம். நம்பர் ஃபைவ், மூன்று அல்கைல் ஹாலைடுகள் ஓரிணைய அமீனுடன் வினை புரிந்து நான்கிணைய அல்கைல் அமோனியம் ஹாலைடை தருகிறது. அதே நேரத்தில் ஈரிணைய அமீன் இரண்டு மூலக்கூறு அல்கைல் ஹாலைடுடன் வினை புரிந்து நான்கிணைய அல்கைல் அமோனியம் ஹாலைடை தருகிறது. மூவிணைய அமீன் ஒரு மூலக்கூறு அல்கைல் ஹாலைடுடன் வினை புரிந்து நான்கிணைய அல்கைல் அமோனியம் ஹாலைடை தருகிறது. ஆக ஓரிணைய அமீன் நான்கிணைய உப்பாக மாற மூன்று அல்கைல் ஹாலைடு தேவைப்படுகிறது. ஈரிணைய அமீன் நான்கிணைய உப்பாக மாற இரண்டு மூலக்கூறு அல்கைல் ஹாலைடு தேவைப்படுகிறது. மூவிணைய அமீன் நான்கிணைய உப்பாக மாற ஒரு மூலக்கூறு அல்கைல் ஹாலைடு தேவைப்படுகிறது. ஆக ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை ஆக ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை எவ்வாறு வேறுபடுத்துவது என்பதை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. பாயிண்ட் நம்பர் ஒன், குளோரோஃபார்ம் மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் ஓரிணைய அமீன் வினை புரிந்து கார்பைல் அமீன் உண்டாகிறது. அதே நேரத்தில் ஈரிணைய அமீன் குளோரோஃபார்ம் மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிவது இல்லை. அதுபோல மூவிணைய அமீன் குளோரோஃபார்ம் மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிவது இல்லை. Point number two, carbon disulphide மற்றும் மெர்க்குரிக் குளோரைடுடன் ஓரிணைய அமீன் வினை புரிந்து கடுகு எண்ணெய் மணத்தை உடைய அல்கைல் ஐசோ தயோசயனேட் உண்டாகிறது. ஈரிணைய அமீன் கார்பன் டைசல்பைட் மற்றும் மெர்க்குரிக் குளோரைடுடன் வினை புரிவதில்லை. மூவிணைய அமீன் கார்பன் டைசல்பைட் மற்றும் மெர்க்குரிக் குளோரைடுடன் வினை புரிவதில்லை. பாயிண்ட் நம்பர் த்ரீ, ஓரிணைய அமீன் நைட்ரஸ் அமிலத்துடன் அதாவது H N O two உடன் வினை புரிந்து ஆல்கஹாலை தருகிறது. ஈரிணைய அமீன் நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிந்து மஞ்சள் நிற என் நைட்ரசோ அமீனை தருகிறது. மூவிணைய அமீன் நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிந்து உப்பை தருகிறது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், அசிட்டைல் குளோரைடுடன் ஓரிணைய அமீன் வினை புரிந்து என் அல்கைல் அசிட்டமைடு உண்டாகிறது. அதே நேரத்தில் ஈரிணைய அமீன் என் அசிட்டைல் குளோரைடுடன் வினை புரிந்து N comma N di alkyl acetamide தருகிறது. மூவிணைய அமீன் அசிட்டைல் குளோரைடுடன் வினை புரிவது இல்லை.
பாயிண்ட் நம்பர் ஃபைவ், மூன்று அல்கைல் ஹாலைடுகள் ஓரிணைய அமீனுடன் வினை புரிந்து நான்கிணைய அல்கைல் அமோனியம் ஹாலைடை தருகிறது. அதே நேரத்தில் ஈரிணைய அமீன் இரண்டு மூலக்கூறு அல்கைல் ஹாலைடுடன் வினை புரிந்து நான்கிணைய அல்கைல் அமோனியம் ஹாலைடை தருகிறது. மூவிணைய அமீன் ஒரு மூலக்கூறு அல்கைல் ஹாலைடுடன் வினை புரிந்து நான்கிணைய அல்கைல் அமோனியம் ஹாலைடை தருகிறது. ஆக ஓரிணைய அமீன் நான்கிணைய உப்பாக மாற மூன்று அல்கைல் ஹாலைடு தேவைப்படுகிறது. ஈரிணைய அமீன் நான்கிணைய உப்பாக மாற இரண்டு மூலக்கூறு அல்கைல் ஹாலைடு தேவைப்படுகிறது. மூவிணைய அமீன் நான்கிணைய உப்பாக மாற ஒரு மூலக்கூறு அல்கைல் ஹாலைடு தேவைப்படுகிறது. ஆக ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை ஆக ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை எவ்வாறு வேறுபடுத்துவது என்பதை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.